AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு சிவபெருமான் சேவலாக வந்த ஒரு வரலாறு. சிவபெருமானை பல்வேறு உயிரினங்கள், யானை, வண்டு, சிலந்தி போன்ற உயிரினங்கள்லாம் வணங்கியதாக நிறைய வரலாறு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் சிவபெருமானை சேவலாக அருள் புரிந்த ஒரு வரலாறு ஒன்று இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
இது எந்த தலத்துல சிவன் சேவலாக வந்தார்னாக்கா, திருச்சிக்கு அருகே உள்ள உறையூரில் இருக்கக்கூடிய பஞ்சவர்ணேஸ்வரர் கோவில் தான் இது நடந்ததாக வரலாறு சொல்லுகிறது. அதனால இந்த சிவனுக்கு பஞ்சவர்ணேஸ்வரர் அப்படின்னு ஏன் பெயர் வந்ததுனாக்கா, ஒரு நாளைக்கு 5 முறை இந்த சிவபெருமானுடைய நிறம் மாறிக்கொண்டே இருக்குமா. அதனாலதான் இந்த கோவிலுக்கு பஞ்சவர்ணேஸ்வரர் அப்படிங்கிற கோவில் பேர் வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த சிவனுடைய அருள் நமக்கு இருந்தா எதிரி எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் அவரை பந்தாடி விடலாம் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அடுத்து நம்ம எப்படி சிவபெருமான் சேவலாக சோழ மன்னனை காப்பாத்தினார் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ஒரு முறை சோழ மன்னன் யானை மீது ஏறி வீதி உலா வர்றப்போ திடீர்னு அந்த யானைக்கு மதம் பிடிச்சிடுறது. அப்போ சோழ மன்னன் ரொம்ப பயந்து போயிடுறான். ஐயோ நம்மளை யாராவது காப்பாற்ற மாட்டாளா அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருக்கிறப்போ திடீர்னு எங்கிருந்தோ ஒரு சேவல் பறந்து அந்த யானையினுடைய மேல அமர்ந்து அதனுடைய மத்தகத்தை பார்த்து ஒரு கொத்திக்கிட்டோம். அந்த மாதிரி மத்தகத்துல கொத்துன உடனே அந்த யானையினுடைய மதம் அடங்கி அந்த யானை நல்ல நிலைமைக்கு வந்துடுறது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுனாக்கா, அந்த சேவல் பறந்து போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய வில்லு மரத்துக்கிட்ட போய் அப்படியே மறைந்து போயிடுறது. இவ்வாறு அந்த சேவல் மறந்த அந்த வில்வ மரத்தடியில தோண்டி பார்க்குறப்போ அங்க ஒரு சிவலிங்கம் இருக்கு. சிவன் தான் தன்னை காப்பாத்தினார்னு சொல்லிட்டு உடனே அந்த மன்னர் என்ன பண்றாருனாக்கா, அந்த சிவலிங்கத்தை வச்சு ஒரு நல்ல ஒரு கோவிலை அமைச்சிட்டு அந்த கோவிலினுடைய இருக்கக்கூடிய அந்த மூர்த்தியினுடைய பெயர் என்னன்னாக்கா திருமுக்கீசுரம் அப்படிங்கிறது தான் அந்த மூர்த்தியினுடைய பெயர். அதாவது இங்க எழுந்தருளிக்கக்கூடிய அந்த இறைவனை பார்க்கிறவாளுக்கு மறுபிறவி இல்லை அப்படிங்கிறதுனாலதான் திருமுக்கீசுரம்ங்கிற பேர் வந்ததுன்னு சொல்லிட்டு சொல்றான். ஆனா அது நான் எப்படி இதுக்கு பஞ்சவர்ணேஸ்வரர்ங்கிற பேர் வந்தது அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்றான்னாக்கா, ஆரம்ப காலத்துல தங்க நிறம், வெண்மை நிறம், செம்மை நிறம், கருமை நிறம், புகைமை நிறம் ஆகிய இந்த 5 நிறங்கள்ல அந்த சிவலிங்கம் பிரம்மாவுக்கு காட்சி கொடுத்தாராம். அதனாலதான் அவருக்கு பஞ்சவர்ணேஸ்வரர் அப்படிங்கிற பேர் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுதான் சிவபெருமான் சேவலாக இந்த சோழ மன்னனை சோழ மன்னனையும் அந்நாட்டு மக்களையும் காத்த வரலாறு. மீண்டும் வேறொரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.